பொழுதுபோக்கு அம்சங்கள் இல்லாத காரணத்தினால் படுதோல்வி அடைந்த எம்ஜிஆர் சிவாஜி நடித்த திரைப்படம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி இளங்கோ வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவில் அந்த காலகட்டத்தில் ஒரு மாபெரும் ஆளுமையாக இருந்த இரு நடிகர்கள் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி என்பது நாம் அறிந்த உண்மை. நடிகர் திலகம் என சிவாஜியும் மக்கள் திலகம் என எம்ஜிஆரும் மக்கள் மத்தியில் ஜொலித்து வந்தார்கள். சிவாஜியின் பலமே அவர் பேசிய வசனங்கள்தான். பராசக்தி தொடங்கி மனோகரா, கர்ணன், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற எண்ணற்ற திரைப்படங்களின் மூலம் பல வசனங்களை தன்னுடைய கணீர் குரலால் பேசி உலகம் முழுவதிலும் இருந்த தமிழர்களின் மனதில் இன்று வரை வாழ்ந்து வருகிறார் சிவாஜி. அதே வேளையில் மக்களுக்கு பல நல்ல கருத்துக்களை தன் திரைப்படங்களின் மூலம் சொல்லி ஒவ்வொருவரும் எப்படி இருக்க வேண்டும் என தன் நடிப்பால் புரிய வைத்தவர் எம்ஜிஆர். இந்த நிலையில் இருவரும் சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படமாக கூண்டு கிளி என்ற திரைப்படம் அமைந்தது. ஆனால் அந்த திரைப்படம் எதிர்பார்த்த மாதிரி பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. இயக்குனர் டி ஆர் ராமண்ணா எடுத்த முதல் திரைப்படம் தோல்வி அடைந்ததால் அந்த நேரத்தில் எம்ஜிஆரும் சிவாஜியும் பெரும் உச்சத்தில் இருந்தார்கள். அதனால் எம்ஜிஆரையும் சிவாஜியும் வைத்து ஒரு திரைப்படத்தை தயாரித்தால் கண்டிப்பாக ஹிட்டாகும் என எண்ணி கூண்டு கிளி திரைப்படத்தை எடுத்தார் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா. அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் டி ஆர் ராமண்ணாவின் சகோதரியும் நடிகையுமான டி ஆர் ராஜகுமாரி. நடிகை டி ஆர் ராஜகுமாரி மீது சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு அளவு கடந்த மரியாதை எப்பொழுதுமே இருந்ததாம். அதனால் நடிகை டி ஆர் ராஜகுமாரி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இருவரும் அந்த திரைப்படத்தில் சேர்ந்து நடிக்க ஒப்புக்கொண்டனர். ஆனால் எம்ஜிஆர் சிவாஜி சேர்ந்து நடித்த அந்த கூண்டுக்கிளி என்ற திரைப்படம் தோல்வியை தழுவியது. அதற்கு முக்கிய காரணம் பொழுதுபோக்கு அம்சங்கள் அந்த திரைப்படத்தில் இல்லை என்பதுதான். கூண்டுக்கிளி என்ற திரைப்படம் வெளியான அதே வருடம் அதே நாளில் சிவாஜியின் தூக்கு தூக்கி என்ற திரைப்படமும் வெளியாகி இருக்கிறது. சிவாஜி நடித்த தூக்கு தூக்கி என்ற அந்த திரைப்படத்தை இயக்குனர் டி ஆர் ராமண்ணா போய் பார்க்க அந்த திரைப்படத்தில் ஏராளமான பொழுதுபோக்கு அம்சங்கள் இருப்பதை அறிந்தார். தூக்கு தூக்கி என்ற அந்த திரைப்படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வெற்றியும் பெற்றிருந்தது. அதனால் நம்முடைய ட்ரெண்டை மாற்ற வேண்டும் என நினைத்து அதே மாதிரியான ஒரு பொழுதுபோக்கு அம்சம் உள்ள திரைப்படத்தை எம்ஜிஆரை வைத்து எடுத்தார் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா. அந்த திரைப்படம்தான் குலேபகாவலி. எம்ஜிஆர் டி ஆர் ராஜகுமாரி நடித்த குலேபகாவலி திரைப்படம் எப்பேற்பட்ட வெற்றியை பெற்றது என அனைவருக்கும் தெரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொழுதுபோக்கு அம்சங்களை வைத்துதான் திரைப்படங்கள் வெற்றி பெறும் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது M C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.